Taste Daily. Taste the Daily.
Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.
அண்ணா அவர்களை வந்து திமுக குத்தகை எழுதி கொடுத்துருக்கா, இல்ல பெரியார் அவர்களை வந்து திமுக குத்தகை எழுதி கொடுத்துருக்கா?
இல்ல, அவர் தானே கட்சி தொடங்குனது, அவர் தானே.
அப்படி மெட்ராஸ் என்று இருந்த பெயரை வந்து தமிழ்நாடு என்று மாற்றியது யாரு?
அதற்காக உண்ணாவிரதம் இருந்தவருக்கும் நீங்க போற்றணும்ல.
அண்ணா அவர்கள் தான். அதற்கு 76 நாட்
இது எல்லாத்தையும் நீங்க பாராட்டி எல்லாத்தையுமே சரி அப்படின்ட்டு பேசிட்டீங்கன்னா யாருக்காக கட்சி ஆரம்பிக்கிறீங்க? நடிகரா இருக்கும்போது அல்லது ஒரு இயக்கமா இருக்கும்போது செஞ்சா பரவாயில்ல, ஒரு அரசியல் கட்சியா தேர்தலா பயணிக்கும் போது
நாங்க இயக்கமாக இருக்கின்ற பொழுது செய்யலைன்னு உங்களால சொல்ல முடியுமா?
இப்ப ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து BJP கட்சியை மட்டும் எதிர்க்கிற அரசியல் மட்டும் தான் தமிழக வெற்றி கழகம் பண்ண போதா? திமுக அரசியல் வந்து BJP எதிர்ப்புங்கிற அரசியல் தான் 2019க்கு பிறகு நீண்ட காலமாக பண்ணிட்டு வராங்க.
ஏங்க நான் ஏதாவது அப்புறமா ஏதாவது கேட்டுற போறேங்க. நான் திமுக வந்து BJP எதிர்ப்பு அரசியல்னு சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லாதீங்க. BJP யோடு கூட்டணி வைத்தவர்கள் தான் இதே திமுக கட்சியை சார்ந்தவர்கள்.
அது தொடக்கத்துல முத்துராமலிங்க தேவரோட நினைவு நாளுக்கு கண்டிப்பா விஜய் அவர்கள் போவாரா அப்படின்னு உறுதியளிக்க முடியுமா?
கண்டிப்பா போவாருங்க, கண்டிப்பா போவாருங்க. ஏங்க தமிழ்நாட்டின் உரிமை முதல்ல என்ன தவறு இருக்கு?
இல்ல செப்டம்பர் 11 இமானுவேல் சேகரன் அவர்கள் நினைவு நாள் வந்துச்சு, அதற்கு விஜய் அவர்கள் போனாங்களா?
ஏங்க நினைவிடத்திற்கு எங்க பொதுச் செயலாளர் சென்று புகழ் வணக்கம் செலுத்தி இருக்கிறாங்க. ஒரே குடும்பத்திலிருந்து மாறி மாறி முதலமைச்சரா வருவது சமூக நீதியா? சமூக அநீதிங்க.
இல்ல கருணாநிதி அவர்களுக்கு பிறகுதான் திமுகவை எதிர்ப்பு அரசியலை எடுப்பீங்களா?
போராடிட்டு வந்தாங்க.
அதே மாதிரி MGR க்கு பிறகு ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் அவர்கள் இந்த அரசியல் மட்டும் எதிர்ப்பீங்களா?
ஏங்க மக்கள் விரோத செயலில் ஈடுபட்டால் அதை எதிர்த்து கேட்க வேண்டிய நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக மட்டும் அவங்க கட்சியில இருந்து எத்தனை இஸ்லாமியர்களுக்கு வேட்பாளராக அறிவிச்சாங்க சொல்லுங்க?
இல்ல அது எடுபடுமா? யாருக்குமே கொடுக்கல, திமுகவும் கொடுக்கல, அதிமுகவும் கொடுக்கல.
நீங்க வந்து திமுக தான் வக்காலத்து வாங்குறீங்க. நாங்க ஐயா கலைஞர் அவர்களுக்கு அடிமையா இருந்தோம், ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அடிமையா இருந்தோம், நாளைக்கு உதயநிதி ஐயா அவர்களுக்கும் நாங்க அடிமையா இருப்போம், கொத்தடிமையா கூட இருப்போம் அப்படின்னு வெக்கமே இல்லாம சொல்றாங்களே, எப்படி அவங்க வீட்டுல சாப்பாடு போடுவாங்க?
பெரியார் அவர்கள் பேசிய கருத்துக்கள் 100% கருத்துக்களை தமிழக வெற்றி கழகம் ஏற்றுக்கொள்வதா? ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு loyola mani அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நேற்றைக்கு பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்திருந்தாங்க. அதற்கு முந்தைய நாள் வந்து அண்ணா அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து திமுக திராவிடம் இந்த அரசியலை நோக்கி பயணிக்கிறார் அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வந்திருக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் திமுகவோட கிளை கழகம் அப்படின்னு சொல்றாங்க. திமுகவோட பி டீமா சார் தமிழக வெற்றி கழகம்?
இல்லை, அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய அந்த பேட்டி பார்த்தோன்னே நல்ல சிரிப்பு வந்தது. நாங்கள் சிரிச்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து BJP யே தமிழ்நாட்டில் அதல பாதாளத்தில் இருக்குது. BJP யோடு கூட்டணி வைத்தவர்களுடைய நிலைமையெல்லாம் என்னன்னு நமக்கு தெரியும். மறைந்த ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி வரைக்கும் வந்தாங்க மக்களுடைய ஆதரவோடு. என்னைக்கு வந்து அவங்க BJP யோடு கூட்டணிக்கு போனாங்களோ அந்த கட்சி எப்படி கரைஞ்சு போயிடுச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியும் அப்படிதான். அப்போ BJP யோடு கூட்டணிக்கு சென்ற கட்சிகளுடைய நிலைமையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதல பாதாளத்தை நோக்கி போகுது இல்லை. அதை முதல்ல பரிசீலனை பண்ணணும் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்கள். நாங்கள் வந்து எந்த டீமும் கிடையாது பிரதர். நாங்கள் BJP பி டீமும் கிடையாது, திமுக பி டீமும் கிடையாது. நாங்கள் மக்களுக்கான டீம்.
மக்களை நோக்கி வரக்கூடிய ஒரு டீம். எங்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மக்கள் மத்தியில் நாங்கள் சொல்ல போகிறோம். மக்கள் அதை அங்கீகரிக்க போகிறாங்க. இப்போ மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார் என்றால் அது மக்கள் கொடுத்த முடிவு. மக்கள் தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்க போகிறாங்க. அதனால் நாங்கள் மக்களை நோக்கி வரோம். மக்களிடம் எங்களுடைய கருத்தையும் கொள்கையும் சித்தாந்தத்தையும் நாங்கள் சொல்ல போகிறோம். மக்கள் எங்களை அங்கீகரித்தால் எங்கள் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சராக போறார்.
இல்லை, மக்களுக்கான டீம்னா நீங்கள் வந்து உங்களுடைய தலைவர் யாரு, உங்களுடைய சித்தாந்தம் எது அப்படின்னு தொடர்ந்து சொல்லணும். இப்போ திமுகவோட நிறுவனர், திமுகவோட தலைவராக இருந்த அண்ணா அவர்களை வந்து நீங்கள் வாழ்த்து சொல்லும் போது திமுகவோட அரசியல் தான் இவங்க பின்பற்றாங்கன்னு சொல்லுவாங்க தானே. நீங்கள் வந்து பெரியார் அவர்களை பேசுறது வேற.
இல்ல அந்த பார்வை வந்து ரொம்ப தவறானது பிரதர். அதாவது அண்ணா என்பது ஒரு கட்சிக்கான தலைவர்கள் கிடையாது. ஐயா பெரியார் அவர்கள் ஒரு இயக்கத்திற்கான ஒரு கட்சிக்கான தலைவர் என்று பார்ப்பதே தவறுன்னு சொல்றேன்.
இல்லை, பெரியார் அவர்கள்
அண்ணா அவர்களும் பெரியார் அவர்களும் ஐயா MGR அவர்களும் இந்த தமிழ்நாட்டிற்கான தலைவர்கள். அவர்கள் வந்து மக்களுக்கான தலைவர்கள். மக்களுக்காகத்தான் போராடி இருக்கிறார்கள், மக்களுக்காகத்தான் குரல் கொடுத்திருக்கிறாங்க, மக்களுக்காகத்தான் பேசியிருக்கிறாங்க. நீங்க அந்த அடிப்படையில தான் பார்க்கணுமே தவிர இவங்க வந்து திமுக தலைவர்லாம் கிடையாது. அண்ணா அவர்களை வந்து இந்த திமுக குத்தகை எழுதி கொடுத்துருக்கா, இல்ல பெரியார் அவர்களை வந்து திமுக குத்தகை எழுதி கொடுத்துருக்கா?
இல்லை, அவர் தானே கட்சி தொடங்கினது, அவர் தானே திமுகவை தொடங்கிய.
அப்படி கிடையாதுங்க. இப்ப நீங்க ஆம் ஆத்மின்னு ஒரு கட்சி இருக்குங்க, ஒரு தேசிய கட்சிங்க. அவங்க பெரியாருடைய பிறந்த நாளுக்கு கொண்டாடுறாங்க. அவங்களுடைய லெட்டர் பேட்ல பெரியாருடைய புகைப்படம் இருக்கு.
இல்லை, பெரியாரை விட்டுருங்க சார். நீங்கள் வந்து இப்போ அண்ணா அவர்களுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லும் போது அதன் பிறகு வந்த தலைவர்கள்லாம் நீங்கள் வாழ்த்து சொல்லுவீங்களா?
ஏங்க
அதன் பிறகு வந்த தலைவர்கள்லாம்
அண்ணா வந்து தமிழ்நாட்டிற்கான தலைவருங்க, தமிழ்நாட்டினுடைய அடையாளங்க. அண்ணா அவர்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு வந்து மெட்ராஸ் என்று இருந்த பெயரை வந்து தமிழ்நாடு என்று மாற்றியது யாரு?
அதற்காக உண்ணாவிரதம் இருந்தவருக்கும் நீங்கள் போற்றணும்ல.
அண்ணா அவர்கள் தான். அதற்கு 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த சங்கரலிங்கனார் ஐயாவுடைய தியாகத்தை போற்றும் வகையில் ஐயா அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பேர் சூட்டியிருக்கிறார். சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கி இருக்கிறாரு. சமத்துவம் வேண்டும், சமூக நீதி வேண்டும், ஜனநாயகம் உருவாக வேண்டும் என்ற மிக உயர்ந்த கொள்கை கோட்பாடுகளோடு களப்பணி செய்தவர் அண்ணா அவர்கள்.
இல்லை, அண்ணா அவர்கள் கொண்டு வந்த
அதே போன்றுதான் தந்தை பெரியார் அவர்களும். அப்போ எங்களுடைய கொள்கையும் கோட்பாடும் செயல் திட்டமும் அனைவருக்கும் அனைத்து மக்களுக்குமான சமவாய்ப்பு சம உரிமை கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த பார்வையோடு, பரந்துபற்ற ஒரு பார்வையோடு வருகிறதுனால் இவர்களை எல்லாமே வந்து மக்களுக்கான தலைவர்களாக நாம் கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு புதிய யுக்தியை வந்து உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துறோம்.
இல்லை, இப்போ அண்ணா அவர்கள் செய்த திட்டங்கள் இருக்குது, அதே மாதிரி MGR அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் பாராட்டும் போது அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களையும், அதன் பிறகு கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தது, இப்போ ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தது, எல்லாத்தையும் நீங்கள் பாராட்டி எல்லாத்தையுமே சரி அப்படின்ட்டு பேசிட்டீங்கன்னா யாருக்காக கட்சி ஆரம்பிக்கிறீங்க? இந்த கட்சிகளை எதிர்த்து கட்சி அரசியல் பண்றீங்களா, இல்லை இவர்களோட அரசியலை தான் மறுபடியும் பண்ண வரீங்களா?
ஏங்க சும்மா வந்து எல்லாவற்றையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்க கூடாதுங்க. நல்லது செய்தால் அந்த தலைவர்களை நாம் கொண்டாடணும். இது வந்து அரசியலில் ஒரு நல்ல ஒரு பண்பா நம்ம பார்க்கணும்.
இல்லை, அரசியல்ல வந்து யாருக்கும் எல்லாருக்குமே அரசியல்ல எல்லாருக்குமே நல்லவனா இருக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு கருத்து இருக்கு.
அப்போ அண்ணா அவர்கள் செய்த நல்லதை இன்றைய தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கடமை யாருக்குங்க இருக்கு?
நமக்கு இருக்கா இல்லையாங்க?
இல்ல இப்ப அப்ப BJP செய்த நல்ல
அப்போ பெரியார் அவர்கள் செய்த தியாகத்தை மக்களிடம் கடத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குங்க. எங்க தலைவர் அவர்கள் மிகவும் ஒரு பொறுப்புணர்வோடு செயல்படுறாரு. அண்ணா அவர்களையும் பெரியார் அவர்களையும் MGR அவர்களையும் இன்றைய தலைமுறைக்கு கடத்துறாரு. இவர்கள் எல்லாம் இந்த மண்ணுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள், பல சாதனைகள் செஞ்சிருக்காங்க, மக்களுக்காக உழைத்திருக்கிறாங்க.
இல்ல அந்த கட்சி இன்னும் உயிர்ப்போட தான் இருக்கு, அந்த கட்சி இன்னும் ஆட்சியில தான் இருக்கு.
இல்ல நீங்க கட்சிக்கான தலைவர்கள் என்று பார்ப்பதே தவறுன்ற நான். இப்ப பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் MGR அவர்களையுமே நீங்க வந்து ஒரு கட்சியின் தலைவரா பார்க்காதீங்க. அவர்கள் எல்லாம் இந்த மக்களுக்கான ஒரு தலைவர்கள், தமிழ்நாட்டிற்கான தலைவர்கள், தமிழ் மக்களுக்கான தலைவர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க, மறைந்திருக்கிறாங்க. அதனாலதான் இப்போ MGR அவர்களுடைய பிறந்த நாள் வருகின்ற பொழுது அண்ணா திமுக கட்சி மட்டும்தான் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுதா? மக்கள் எல்லோரும் கொண்டாடுறோம்ல. ஐயா பெரியார் அவர்களுக்கு பிறந்த நாள் நினைவு நாள் வருகின்ற பொழுது அதை வந்து அவருக்கு புகழ் வணக்கம் வந்து திகாவை சார்ந்த தோழர்கள் மட்டுமா செய்யறாங்க? தமிழ்நாடு மக்கள் எல்லோரும் செய்யறமே. அதே போன்றுதான் அண்ணா அவர்களுக்கு பிறந்த நாள் நினைவு நாள் வருகின்ற பொழுது புகழ் வணக்கம் வந்து திமுக கட்சியை சார்ந்தவங்க மட்டும் தான் செய்யறாங்களா?
இல்ல
தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் செய்யறாங்க.
அதையெல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு நடிகரா இருக்கும்போது அல்லது ஒரு ரசிகர் மன்றமா இருக்கும்போது அல்லது ஒரு இயக்கமா இருக்கும்போது செஞ்சா பரவாயில்ல. ஒரு அரசியல் கட்சியா தேர்தலா பயணிக்கும் போது
நாங்க இயக்கமாக இருக்கின்ற பொழுது செய்யலன்னு உங்களால சொல்ல முடியுமா?
இல்ல அப்போ செய்தா பிரச்சனை.
ரசிகர் மன்றமாக இருக்கின்ற பொழுது நாங்கள் புகழ் வணக்கம் செலுத்தவில்லை, வீர வணக்கம் செலுத்தவில்லை என்று உங்களுக்கு தெரியுமா?
அண்ணாவுக்கு வாழ்த்து சொல்லுவீங்களா? அண்ணா பெரியாருக்கு பண்ணிருப்பீங்க,
எங்க தோழர்கள் செய்யலன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா?
பெரியாருக்கு பண்ணிருப்பீங்க, அண்ணாவுக்கு பண்ணிருக்கீங்களா? MGR உக்கு பண்ணீங்களா?
அண்ணாக்கும் பண்ணியிருக்கிறோம், பெரியாருக்கும் பண்ணியிருக்கிறோம், MGR உக்கும் பண்ணியிருக்கிறோம், எல்லா தலைவர்களுக்கும் தொடர்ந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து புகழ் வணக்கம் செலுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க.
இல்ல அந்த இயக்கமே இருக்கே, அந்த இயக்கமே இல்ல திமுக கட்சியே இருக்கு, அதிமுக அண்ணாக்கு பிறகு MGR அவர்கள் கொண்டு வந்த அண்ணா திமுக இருக்கு.
இல்ல இந்த வாதமே வந்து சமூக நீதிக்கு எதிரான ஒரு வாதங்க.
இல்ல நீங்க யாருக்கு எதிராக அரசியல் பண்ண போறீங்க?
ஏங்க பொதுவான ஒரு தலைவர்னா பொதுவா நம்ம கொண்டாடணுங்க, எல்லாருமே கொண்டாடணுங்க. இந்த தலைவர்னா இந்த கட்சி மட்டும் தான் கொண்டாடுவது என்பதே சமூக நீதிக்கு எதிரானதுங்க, சமத்துவத்திற்கு எதிரானதுங்க. நாங்கள் அண்ணா அவர்களை சமத்துவத்தின் குறியீடாக பார்க்கிறோம், பெரியார் அவர்களை சமத்துவத்திற்கான சமூக நீதிக்கான ஒரு குறியீடா பார்க்கிறோம், ஐயா MGR அவர்களை சமத்துவத்திற்கான ஒரு குறியீடா பார்க்கிறோம். சமத்துவத்துக்கான ஒரு குறியீடு என்றால் பொதுவாக பொதுமக்கள் எல்லோரும் அனுசரிக்க வேண்டும், கொண்டாட வேண்டும். அந்த அடிப்படையில எங்க தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள் கொண்டாடுறாங்க, எங்க கட்சியை சார்ந்த தோழர்கள் நாங்கள் கொண்டாடுறோம். இந்த தலைவர்களை இவர்கள் மட்டும்தான் கொண்டாடணும், அவர்கள் மட்டும்தான் கொண்டாடணும் என்று எதுவும் எழுதப்பட்ட விதிலாம் கிடையாது. அரசியலில் ஒரு புதிய பண்பை எங்க தலைவர் உருவாக்கியிருக்காரு, ஒரு நல்ல திசை வழியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இதை பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள், கொண்டாடுங்கள் தான் நம்ம சொல்றோம்.
இப்போ திக, திமுக, அதிமுக இந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து பாராட்டுறீங்க, வாழ்த்துறீங்க, அவங்களோட திட்டங்களை வந்து செயல்படுத்தினதுக்கு பாராட்டு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்துத்துவ அரசியல் பேசுறாங்க. அதே மாதிரி BJP தலைவர்கள் இதற்கு முன்பு இருந்த தலைவர்கள் இருக்காங்க, வாஜ்பாய் இருக்காங்க, இதற்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. அந்த அரசியல்ல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிப்பீங்களா நீங்க?
ஏன் நம்ம தெளிவா இருக்கிறோங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம், இந்த மனநிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களை நாங்க கொண்டாடுவோங்க.
இல்ல BJP எதிர்ப்பு மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தோட அரசியலா? திமுக அரசியல் வந்து BJP எதிர்ப்புங்கிற அரசியல் தான் 2019க்கு பிறகு நீண்ட காலமாக பண்ணிட்டு வராங்க.
ஏங்க நான் ஏதாவது அப்புறமா ஏதாவது கேட்ட போறேங்க. நான் திமுக வந்து BJP எதிர்ப்பு அரசியல்னு சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லாதீங்க. BJP யோடு கூட்டணி வைத்தவர்கள் தான் இதே திமுக கட்சியை சார்ந்தவர்கள்.
அது தொடக்கத்துல வச்சிருக்காங்க, அதிமுகவும் வச்சிருக்காங்க.
தப்பு தப்பு தானேங்க, தப்பு தப்பு தானேங்க. நீங்க வந்து தயவு செய்து BJP எதிர்ப்பு கட்சி திமுக நீங்க தயவு செய்து சொல்லாதீங்க.
இன்றைக்கு இல்ல அதே அரசியலை தான் நீங்களும் எடுக்கிறீங்களான்னு கேக்குறாங்க. CAA எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, நீட்டுக்கு எதிராக பேசுறீங்க, சிஏ
நாங்க ஏங்க மக்களுக்கான அரசியலுங்க. ஏன் இப்ப CAA பிளவுவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய சட்டமா இல்லையா? சிறுபான்மை மக்களை நசுக்கக்கூடிய சட்டமா இல்லையா? எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுப்பது தாங்க சமூக நீதி. அவர்களுக்காக பேசுவது தாங்க சமத்துவம். அதாவது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பக்கத்தின் பக்கம் நிற்பதா, இல்ல அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறாங்களா அவங்க பக்கம் நம்ம நிற்கிறதா? அடக்குமுறை உள்ளாக்கப்படுகிற மக்களின் பக்கம் நின்று குரல் கொடுப்பதாங்க சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம். அதை தானங்க எங்க தளபதி அவர் செய்யறாரு.
இல்ல இப்ப ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து BJP கட்சியை மட்டும் எதிர்க்கிற அரசியல் மட்டும் தான் தமிழக வெற்றி கழகம் பண்ண போதா?
நாங்க மக்களுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறோம். மக்களுக்கு நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு அரசியலை முன்னெடுக்கிறோம். வாரிசு அரசியலை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த பார்வையோடு வருகின்றோம். இப்போ அண்மையில நடந்த ஒரு பவள விழா நிகழ்ச்சியில ஒருத்தருக்கு வந்து பேராசிரியர் விருது கொடுக்குறாங்க. அவர் அந்த விருதை வாங்கிட்டு என்ன சொல்றாருன்னா, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, கொத்தடிமை என்று சொல்வதற்கு பெருமையா இருக்குன்னு சொல்றாரு. வெக்க கேடா இல்லையா? இதுதான் சுயமரியாதையை கத்துக் கொடுத்ததா? அண்ணா அவர்கள் இந்த சுயமரியாதையை கத்துக் கொடுத்தாங்க, பெரியார் அவர்கள் இந்த சுயமரியாதையை கத்துக் கொடுத்தாங்க. இந்த சமத்துவத்திற்காக பெரியார் போராடினாரு, இந்த சமத்துவத்திற்காகவா அண்ணா அவர்கள் போராடினாங்க? நாங்க ஐயா கலைஞர் அவர்களுக்கு அடிமையா இருந்தோம், ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அடிமையா இருந்தோம், நாளைக்கு உதயநிதி ஐயா அவர்களுக்கும் நாங்க அடிமையா இருப்போம், ஒரு படி மேல நாங்க கொத்தடிமையா கூட இருப்போம் அப்படின்னு வெக்கமே இல்லாம சொல்றாங்களே, எப்படி அவங்க வீட்டுல சாப்பாடு போடுவாங்க? கொத்தடிமைத்தனம் இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, அனைவரும் சமம் என்கின்ற ஒரு சமத்துவ கொள்கை கோட்பாடுகளை முன்வைத்து தமிழக வெற்றி கழகம் வருகிறது. ஒரு சமத்துவ அரசியலை முன்னெடுக்க தமிழக வெற்றி கழகம் வருகிறது. அந்த அடிப்படையில் எங்களுடைய அரசியலை நீங்க பாருங்க.
இப்போ திமுகவோட அரசியலை குறித்து சொல்லும்போது திமுக இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க தான் BJP யோட வாதமாக இருக்குது. அதே மாதிரி குறிப்பிட்டு சில மதங்களுக்கான பண்டிகைகள் வரும்போது அவங்க வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அவங்க வந்து தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுல, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுல அதே அரசியலை தான் தமிழக வெற்றி கழகமும் எடுக்குன்னு சொல்றாங்க. நீங்க ஓணத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, மிலாடி நபிக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் இந்து மக்கள் கொண்டாடக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் புறக்கணிக்கிறாங்க விஜய் அவர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
இல்ல, அது வந்து ஒரு தவறான ஒரு வாதம். எங்க தலைவர் அவர்கள் வந்து தீவிர கடவுள் நம்பிக்கை கொண்டவர். எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் தீவிரமான கடவுள் நம்பிக்கை கொண்டவர். எங்க கட்சியில் 99% பேர் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் தான். அவர்கள் வந்து இந்து கடவுளை கும்பிடுவாங்க, கிறிஸ்துவ கடவுளை கும்பிடுவாங்க, இஸ்லாமிய கடவுளை கும்பிடுவாங்க. அவங்களுக்கு விருப்பப்பட்ட அவங்களுக்கு பிடிச்ச கடவுளை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இவ்வளவு கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க கடவுளே இல்லைன்னு சொல்ற பெரியாரை வந்து பேசுறீங்களா?
எல்லா கடவுளையும் நாங்க வந்து
அது என்ன அரசியல்?
அதாவது இருங்க இருங்க, அதாவது ஒவ்வொரு
இந்த பக்கமும் இருக்கக்கூடிய அரசியலை ஏற்றுக்கணும், அதே மாதிரி இந்துக்கள் அப்படிங்கிற ஒரு அரசியலும் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? திமுக இப்போது திமுக வந்து 90% இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
நாங்க வந்து கடவுளுக்கு எதிரானவர்கள் கிடையாதுங்க. அதாவது நம்மளுடைய கட்சி
முத்தமிழ் மாநாடு நடத்துறாங்க. திமுக தொடக்கத்துல வந்து பெரிய எதிர்ப்பு தெரிந்து வந்த பிறகு வந்து ஸ்டாலின் அவர்கள் கையில வேலையே ஏந்துறாங்க. அதே அரசியல தான் தமிழக வெற்றி கழகம் எடுக்குதா?
ஏங்க நான் திரும்பவும் சொல்றோம், நாங்க கடவுளுக்கு எதிரானவர்கள் கிடையாது. எந்த கடவுளையும் விமர்சிக்கக்கூடியவர்கள் நாங்க கிடையாது.
அப்புறம் ஏன் வாழ்த்து சொல்ல சார்?
இருங்க, கிடையாது. எங்க தலைவர் அவர்களே கடவுள் நம்பிக்கை கொண்டவர், பொதுச் செயலாளர் அவர்கள் கடவுள் நம்பிக்கை கொண்டவர். எங்க கட்சியில் 90%, 99% பேர் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள். மக்களுக்கென்று ஒரு உணர்வு இருக்கு, மக்களுக்கென்று ஒரு நம்பிக்கை இருக்கு. அவர்கள் வந்து ஒரு தீராத நம்பிக்கையை முன்வைக்கிறாங்க. இந்த சாமியை கும்பிட்டா நல்லது நடக்கும் என்று அவர்களுடைய நம்பிக்கையை ஒருபொழுதும் நாங்கள் விமர்சிக்க மாட்டோம். அவர்களுடைய நம்பிக்கைக்கு ஒருபோதும் குந்தக விளைக்கக்கூடியவர்கள் நாங்கள் கிடையாது. அவர்களுடைய அந்த கடவுள் உண்டான மதிப்பை நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? எல்லா பண்டிகைக்கும் நம்ம வந்து முன்னாடி நின்று குரல் கொடுக்குறோம், அவங்களுக்கு துணை நிற்கிறோம். ஒரு சகோதரத்துவ உணர்வோடு, மத நல்லிணக்க உணர்வோடு, நீயும் நானும் ஒன்று, நம்ம எல்லாம் சகோதரர்கள் என்ற ஒரு உயர்ந்த பார்வையோடு அணுகக்கூடிய ஒரு தலைவராக தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு கூட ஒரு கோயில் கட்டி கொடுத்துருக்குறாங்க.
இல்ல அதான் கேட்க வரேன் சார் நான்.
அவருடைய திரைப்படம் வெளிவருகின்ற பொழுது நேரடியாக கோயிலுக்கு சென்று ஆசி வாங்கியிருக்கிறாங்க. தர்காவுக்கு போறாங்க, வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போறாங்க.
இல்ல இவ்வளவு பண்ணக்கூடிய விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு புறக்கணிச்சிருக்காங்க?
அப்போ ஒன்றே குலம் ஒருவனே தெய்வன், எம்மதமும் சம்மதம் என்கின்ற ஒரு உயர்ந்த பார்வையோடு செயல்படக்கூடிய தலைவர் தான் எங்களுடைய தலைவர் அவர்கள்.
இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு கைட் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து இதற்கு வேண்டாம் புறக்கணிக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா?
சரியா தாங்க போறான், எந்த தவறுமே கிடையாதுங்க. எங்க தோழர்கள் தமிழ்நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடினாங்க. தலைவர் தான் சொல்லணும்லாம் கிடையாதுங்க. இங்க ஒரு கூட்டம் வந்து எங்களை வந்து RSS சாயம் பூசுவதற்கு, BJP B team என்று சாயம் பூசுவதற்கு, எங்களை வந்து ஒரு இந்துத்துவா சாயம் பூசுவதற்கு, இந்து மதம் என்பது வேற, இந்துத்துவா என்பது வேற, அதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அந்த சாயம் பூசுவதற்கு, எங்களை வைத்து ஒரு மத கலவரத்தை தூண்டுவதற்கு பல சூழ்ச்சி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சூழ்ச்சியில் சிக்காமல் செயல்பட்ட தலைவர் தான் எங்களுடைய தளபதி அவர்கள். எல்லா மதத்திற்கும் நாங்கள் சமமானவர்கள், எல்லா கடவுளையும் வணங்கக்கூடியவர்கள், எல்லா கடவுளையும் போற்றக்கூடியவர்கள். எங்க கட்சியில் கடவுளை வணங்கக்கூடியவர்களும் இருக்காங்க, கடவுள் மறுப்பாளர்களும் இருக்கிறாங்க. நீங்க கேட்டீங்க, தந்தை பெரியார் அவர்கள் வந்து கடவுள் மறுப்பாளர் தானே, அவருக்கு ஏன் போய் நீங்க வணக்கம் செலுத்துறீங்க அப்படின்ற ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு கேள்வியை நீங்க முன் வச்சீங்க.
இல்ல அந்த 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 அரசியலும் அந்த மக்களையும் அந்த கூட்டத்தையும் என் பக்கம் வச்சுக்கணும். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களும் வேணும் அப்படின்னு திமுக என்ன அரசியல் எடுக்குதோ அதே அரசியல் தான் நீங்களும் எடுக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
தந்தை பெரியார் அவர்கள் சமூக தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சாதி வெறி மனிதனை சாக்கடையாக்கும், மதவெறி மனிதனை கொடிய மிருகமாக்கும், மனிதனை நினை, அதாவது வந்து சாஸ்திரங்களை நம்பாதே உன் அறிவை நம்பு என்று சொன்னவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்கின்ற மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை முன்வைத்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை சாத்தியமில்லை என்று சொன்னவர் தான் தந்தை பெரியார் அவர்கள்.
பெரியார் அவர்களோட கருத்து
பெண் உரிமைக்காக போராடியவருங்க. பெண்களுடைய பாதுகாப்புக்காகவும், பெண்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும், பெண்கள் கல்வி கற்க வேண்டும், பெண்கள் உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும் என்று 99 வயதிலும் மூத்திர சட்டியை கையில் பிடித்து கொண்டு வீதி வீதியாக போராடிய ஒரு தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள்.
இல்ல பெரியார்
அந்த கொள்கைக்கு உடன்பட்டு, அந்த கோட்பாடுக்கு உடன்பட்டு எங்களுடைய தலைவர் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை நாங்கள் புகழ்றோம், வணங்குறோம், அவருக்கு வந்து நாங்கள் வீர வணக்கம் செலுத்துறோம். இதுல என்ன தவறு இருக்கு?
இல்ல அம்பேத்கர் அவர்களுக்கு வந்து அவர்களை படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காமராஜர் அவர்களை படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பெரியார் அவர்கள் பேசிய கருத்துக்கள் 100% கருத்துக்களை தமிழக வெற்றி கழகம் ஏற்றுக்கொள்வதா?
அதாவது தலைவர் அவர்கள் பேசும்போதே, அந்த கல்வி விருது விழால பேசும்போதே தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அண்ணல் அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்கள், காமராஜரை படிங்கள், இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய தலைவர்களை படிங்க, தமிழ் உரிமைக்காக போராடிய தலைவர்களை எல்லாம் படிங்க, அவர்களிடம் இருக்கும் நல்லதை எல்லாம் உள்வாங்கிக் கொள்ளுங்க, அந்த நல்லதை கடைபிடிங்க, அந்த நல்லதை 4 பேருக்கு சொல்லுங்க என்று எங்க தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த தலைவர்கள், இந்த தமிழ்நாட்டு தலைவர்களிடமெல்லாம் மிக உயர்ந்த பண்பு இருக்கு, உயர்ந்த நோக்கம் இருக்கு, உயர்ந்த பார்வை இருக்கு. இங்க வந்து பிற்போக்குத்தனம் இருக்கக்கூடாது என்று எல்லா தலைவர்களும் நினைக்கிறாங்க. அப்ப எங்களுடைய அரசியல் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ அரசியல் இருப்பதால் இங்கு சமத்துவத்திற்காக போராடியவர்கள் தான் தந்தை பெரியார் அவர்களும், அண்ணா அவர்களும், அண்ணல் அம்பேத்கர் அவர்களும், தந்தை பெரியார் அவர்களும், MGR அவர்களும், காயிதமில்லத் ஐயா அவர்களும், எல்லா தலைவர்களுமே, தமிழ்நாட்டு தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சமத்துவத்திற்காக போராடி இருக்கிறாங்க. அப்போ அந்த சமத்துவம் உருவாக வேண்டும் என்று நாங்கள் வருகின்ற பொழுது அந்த தலைவர்களிடம் இருக்கின்ற சமத்துவ கருத்துக்களையும் சமூக நீதி கருத்துக்களையும் ஜனநாயக கருத்துக்களையும் உள்வாங்கி கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி அந்த சித்தாந்தத்தின்படி செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தலை எங்க தலைவர் அவர்கள் உணர்த்துறாங்க.
பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தியிருந்தாங்க. செப்டம்பர் 11 இமானுவேல் சேகரன் அவர்களோட நினைவு நாள். இன்றைக்கு ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களோட நினைவு நாள். அதே மாதிரி இதன் பிறகு அக்டோபர் 30ஆம் தேதி வந்து முத்துராமலிங்க தேவரோட நினைவு நாள் வருது, பிறந்த நாள் வருது. இவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்களா? தமிழ்நாட்டு தலைவர்கள்லாம் கொண்டு போய் சேர்ப்பாங்களா? தமிழக வெற்றி கழகம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு Seeman அவர்கள் பேசுறாங்க. பெரியார் அவர்களை போட்டுருங்க, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இங்க உழைத்த தமிழ் தலைவர்களையும் கொண்டாடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை செய்யக்கூடிய
இல்ல தமிழ் தலைவர்களை நாங்கள் கொண்டாடிக்கிட்டு தாங்க வரோம். எங்க கட்சியினுடைய தோழர்கள், எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து வ.உ. சிதம்பரனாருடைய நினைவிடத்திற்கு சென்று புகழ் வணக்கம் செலுத்தியிருக்கிறாங்க. நம்மளுடைய தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன் போன்ற தமிழ் போராளிகளுக்கு எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் எங்க கட்சியினுடைய தோழர்களும் களத்திற்கு சென்று புகழ் வணக்கம் செலுத்தியிருக்காங்க. அண்மையில கூட வெள்ளையன் ஐயா, வணிகர் சங்க அமைப்பினுடைய தலைவர் ஐயா வெள்ளையன் அவர்கள் காலமானாங்க. அவங்க வந்து தமிழ் தேசியத்திற்காக போராடிய ஒரு தலைவர், சுதேசிக்காக போராடிய ஒரு தலைவர் அவர். அவருடைய நினைவிடத்திற்கு சென்று வீர வணக்கம் செலுத்தி புகழ் அஞ்சலிலாம் எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் தோழர்களும் நம்ம நாள்தோறும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம்.
இல்ல கட்சியினர் போறதும் விஜய் அவர்கள் போறதும் ஒன்றா?
இல்லை, எங்க பொதுச் செயலாளர் எல்லா இடத்துக்கும் போறாருங்க. எங்க கண்டிப்பா போவாருங்க, கண்டிப்பா போவாருங்க.
இல்ல முத்துராமலிங்க தேவரோட நினைவு நாளுக்கு கண்டிப்பா விஜய் அவர்கள் போவாரா அப்படின்னு உறுதியளிக்க முடியுமா?
ஏங்க, தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடிய அனைத்து தலைவர்களுக்கும் புகழ் அஞ்சலி செலுத்துவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு முதல் கடமை. எங்களுடைய உறுதிமொழியிலே இருக்குது. தமிழ் மொழிக்காக தியாகம் செய்த தமிழ்நாட்டு தலைவர்களை உயர்த்தி பிடிப்போம் தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
இல்ல திமுகவில் தொடக்கத்துல திராவிடர் கழகத்துக்கும் திமுகவுக்கும் ஒரு சிக்கல் வந்துச்சு. அண்ணாவும் பெரியாரும் மோதிக்கொண்ட காலகட்டம்லாம் பார்த்தோம். கலைஞர் வந்து பெரியாரை விமர்சனம் பண்ணதெல்லாம் பார்த்திருக்கோம். அடையாள அரசியல இன்றைக்கு வந்து பெரியாரை வந்து திமுக தூக்கி பிடிக்குது, பெரியாரை வெறும் அடையாளமா மட்டுமே எடுத்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அதே அரசியல், அதே அடையாள அரசியல் தான் தமிழக வெற்றி கழகம் பண்ணுதான்னு கேள்வி கேட்கிறாங்க.
ஏங்க, பெரியார் வந்து தமிழ்நாட்டினுடைய அடையாளங்க. தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பெரியாரை கொண்டாடுவது என்னங்க தப்புன்ற நான் சொல்லுங்க.
இல்ல அதான் முக்கியமா
தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக இருக்கின்ற அண்ணாவை அவர்களை கொண்டாடுவதில் என்ன தவறு இருக்கு?
இல்ல செப்டம்பர் 11 இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு நினைவு நாள் வந்துச்சு, அதற்கு விஜய் அவர்கள் போனாங்களா?
ஏங்க, நினைவிடத்திற்கு எங்க பொதுச் செயலாளர் சென்று புகழ் வணக்கம் செலுத்தியிருக்கிறாங்க. நினைவிடத்திற்கு சென்று புகழ் வணக்கம் செலுத்தியிருக்கிறாங்க. ரெட்டைமலை சீனிவாசனார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்று எங்களுடைய தோழர்கள் புகழ் வணக்கம் செலுத்துறாங்க.
நாங்க தான் சொல்லிட்டு இருக்கிறோமே, இந்த மண்ணிற்காக போராடிய மாவீரர்களை எல்லோரையும் நாங்க கொண்டாடிக்கிட்டு தாங்க இருக்கிறோம், புகழ் வணக்கம் செலுத்திக்கிட்டு தாங்க இருக்கிறோம், உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு தாங்க எங்களுடைய அரசியல் பயணத்தை நாங்க முன்னெடுக்கிறோம்.
ஒரு அரசியலை தொடங்கும் போது, ஒரு அரசியல் கட்சி தேர்தலில் பயணிக்கும் போது, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக இந்த எதிர்ப்பு அரசியல் தான் செய்வாங்க. ஜெயலலிதா அவர்கள், கருணாநிதி அவர்கள் இந்த எதிர்ப்பு அரசியல் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் அண்ணா அவர்களை பேசிட்டாங்க, MGR அவர்களே பேசுறாங்க. இப்படி இருக்கும்போது எந்த கட்சியை எதிராக வந்து அரசியலை நிலைநிறுத்த போறீங்க? யாரை வந்து எதிர்கட்சியாக நீங்க வந்து நிலைநிறுத்தி அரசியல் பண்ண போறீங்க?
ஏங்க மக்கள் விரோத செயலில் ஈடுபடுகின்ற அரசியல் கட்சிகளை எதிர்த்து தான் நம்ம வேலை செய்யறோம்.
இல்ல கமலஹாசன் இப்படி தான் தொடங்கினாங்க.
அதாவது கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து, கள்ள சாராயம் குடித்து 69 பேர் இறந்து போனாங்க. அது குறித்து தலைவர் அவர்கள் நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. அரசினுடைய அலட்சிய போக்கை மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு. அரசினுடைய அலட்சிய போக்குனா யாருடைய அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு சொல்லுங்க? யார் அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு? திமுக அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. அப்ப திமுகவை கண்டித்து தானே எங்களுடைய அறிக்கை இருந்தது. குடியுரிமை திருத்த சட்டம் கூடாது என்று சொல்லும் போது குடியுரிமை திருத்த சட்டத்தை யார் கொண்டு வந்தா? BJP தானே கொண்டு வந்தது. அப்ப BJP நாங்கள் எதிர்த்து அரசியல் பண்றோம். இங்க வந்து ஒரு புறம் மதவாத அரசியல் மேலோங்கி வருது, ஒரு புறம் ஊழல் நிறைந்த அரசு ஒரு பக்கம் மேலோங்கி வருது.
இல்ல ஐடியாலஜியா நாங்க இதுதான் சொல்லாம, இல்ல ஐடியாலஜியா ஒவ்வொரு கட்சிகளுக்குமே ஒவ்வொரு ஐடியாலஜி இருக்கு.
இதையெல்லாம் வீழ்த்த வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய பயணம் என்பது மிக தெளிவா இருக்குல்ல, யாரை எதிர்க்கிறோம் என்பதில்.
திராவிடம்னா திராவிடம்னு சொல்றாங்க, தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியம் சொல்றாங்க, இந்துத்துவ அரசியல்னா இந்துத்துவ அரசியல்னு சொல்றாங்க, தேசிய அரசியல் காங்கிரஸ் வந்து தேசிய அரசியல்னா தேசிய அரசியல்னு சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகம் இந்திய தேசிய அரசியலும் கையில் எடுக்குது, திராவிடம்னு சொல்லாம திராவிட அரசியலையும் கையில் எடுப்போம்னு சொல்றாங்க. தமிழ் தேசிய அரசியலுக்கான சின்னங்கள்லாம் இருக்கு, எங்களோட கட்சி கொடியே தமிழ் தேசிய அரசியல் தான் அப்படின்னு சொல்றீங்க. எல்லா அரசியலையும் பேசினா எப்படி வந்து வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும்? ஏன்னா எல்லாருக்குமே வந்து நல்லவனா அரசியல்ல இருக்க முடியாதுன்னு சொல்றாங்கல்ல.
ஏங்க எங்களுடைய அரசியல் மிக தெளிவா இருக்குங்க. எல்லாம் நீங்க சொன்னீங்களா, பேர் பட்டியல் போட்டீங்களா, தேசிய அரசியல், திராவிட அரசியல், தமிழ் தேசிய அரசியல் நீங்க சொன்னீங்கல்ல, இதுல எல்லாமே வந்து சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம் உள்ளடக்கமாயிரும். இந்த சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகத்தை எந்தெந்த கருத்தியல் பேசுகிறதோ அதுதான் எங்களுடைய கருத்தியல்.
இல்ல டெல்லியில
இப்போ சமூக நீதி என்ன பேசுது? சமூக நீதி யாரு பேசுறா? சமூக நீதியை திமுக பேசுதா?
வந்து கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு
சமூக நீதியை திமுக பேசுதாங்க. ஒரே குடும்பத்திலிருந்து மாறி மாறி முதலமைச்சரா வருவது சமூக நீதியா? சமூக அநீதிங்க. ஒரே குடும்பத்திலிருந்து முதலமைச்சர் வருவது சமூக அநீதி என்பதை உணர்ந்துக்கோங்க. நாங்க வந்து சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று நாங்க வரோம், சமத்துவம் உருவாக வேண்டும் என்று நாங்க வரோம். வேங்க வயல்ல சாதாரண மக்கள் குடிக்கக்கூடிய அந்த குடித்தண்ணில மலத்தை கொட்டி எத்தனை வருஷம் ஆச்சு? 2 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் குற்றவாளி யாருன்னு தெரியுமா? கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சா? அப்புறம் என்ன நீங்க நாங்க வந்து சமூக நீதி அரசாங்கம் நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன சர்டிபிகேட் கொடுக்குறீங்க திமுகக்கு? ஒரே குடும்பத்திலிருந்து வர்றதுதான் வந்து சமூக நீதியா? அதையெல்லாம் வீழ்த்தப்படணும், எல்லாம் பரவலாக்கப்படணும், ஜனநாயகம் உருவாக வேண்டும் என்று தான் நாங்க குரல் கொடுத்து போராடிட்டு வரோம்.
இல்ல கருணாநிதி அவர்களுக்கு பிறகுதான் திமுகவை எதிர்ப்பு அரசியலை எடுப்பீங்களா?
நாங்க
அதே மாதிரி MGR உக்கு பிறகு ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் அவர்கள் இந்த அரசியல் மட்டும் எதிர்ப்பீங்களா?
ஏங்க மக்கள் விரோத செயலில் ஈடுபட்டால் அதை எதிர்த்து கேட்க வேண்டிய கேள்வி இருக்குங்க.
இல்ல அது எடுபடுமா? ஏன்னா எடுபடுமா?
எதிர்த்து கேள்வி கேட்கணுங்க.
கமலஹாசன் அவர்கள் இங்க ஊழலை ஒழிப்போம், இங்க வந்து இங்க திராவிடமும் கிடையாது.
அதை நீங்க போய் கமலஹாசன், அதை போய் நீங்க ஐயா கமலஹாசன் அவர்கிட்ட போய் கேளுங்க. ஐயா டார்ச் லைட் எல்லாம் உடைச்சிட்டு வந்தீங்களே, எல்லாம் உடைச்சிங்களே, திமுகவை வீழ்த்துவோம் என்று வந்தீர்களே, அதன் பிறகு எதற்காக நீங்க திமுகவோட கூட்டணி வைத்தீர்கள் என்று மக்கள் நீதி மையத்தை சார்ந்த தோழர்களை உட்கார வச்சு கேளுங்க.
இல்ல திராவிடமும் இல்ல, திராவிடமும் இல்ல, இந்துத்துவமும் இல்ல, மையம் அப்படின்னாரு.
நாங்க தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க. நான் தான் வெளிப்படையா சொல்றேன், நாங்க வந்து மற்றும் ஒரு அரசியல் கிடையாது, மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியா நாங்க வரோம். பிரைமரி ஃபோர்ஸா வரோம், முதன்மை சக்தியா வரோம், பிரதான சக்தியா வரோம். எங்க தளபதி அவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று நாங்க வரோம். தமிழக வெற்றி கழகம் தான் 4 கட்சியாக வர வேண்டும் என்று நாங்க வரோம். அப்ப எங்க கிட்ட வந்து இந்த கேள்வி நீங்க வந்து திமுக பி டீமா, நீங்க வந்து திமுக சாயல்லே வரீங்கன்னா, திமுகவுக்கு வந்து சமூக நீதியை ஒன்றும் குத்தகைக்கெல்லாம் எழுதி கொடுக்கல, சமத்துவத்தை வந்து குத்தகைக்கு எழுதி கொடுக்கல, ஜனநாயகத்தை ஒன்றும் குத்தகைக்கெல்லாம் எழுதி கொடுக்கல. அந்த கட்சியில ஜனநாயகம் இருக்கா? அந்த கட்சியில சமூக நீதி இருக்கா? அந்த கட்சியில என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. நான் கொத்தடிமை அப்படின்றத பெருமையா ஒரு சொல்றாங்க ஒரு தோழர், அந்த கட்சியை சார்ந்த ஒரு மூத்த தோழர். இதுதான் அந்த கட்சிக்கான பெருமையா சொல்ற? பவள விழா கொண்டாடுறாங்களே, 75 ஆண்டு கால அரசியல் நகர்வுல கொத்தடிமையை உருவாக்கி கொத்தடிமையாக இருப்பது எங்களுக்கு பெருமை என்று சொல்லுவதுதான் பெருமையா? அது எவ்வளவு ஒரு வெக்கக்கேடான ஒரு செயல். நீங்களும் வந்து வெக்கமே இல்லாம அந்த கட்சிக்கு சர்டிபிகேட் கொடுக்குறீங்க. அவங்க சமூக நீதி பேசுறாங்க, சமத்துவம் பேசுறாங்க, ஜனநாயகம் பேசுறாங்கன்னு வெறும் வாய் சொல்லாதாங்க இருக்கும்.
இல்ல இப்ப திமுக
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக மட்டும் அவங்க கட்சியில இருந்து எத்தனை இஸ்லாமியர்களுக்கு வேட்பாளராக அறிவிச்சாங்க சொல்லுங்க?
யாருக்குமே கொடுக்கல, திமுகவும் கொடுக்கல, அதிமுகவும் கொடுக்கல,
நீங்க வந்து திமுக தான் வக்காலத்து வாங்குறீங்க. நான் அதனால திமுக கேட்கிறேன், அதிமுக வக்காலத்து வாங்குறேன், அதிமுகவும் கொடுக்கல.
இல்ல எந்த கட்சியுமே கொடுக்கல, BJP யும் கொடுக்கல, திமுகவும் கொடுக்கல,
நீங்க வந்து திராவிட மாடல், நாங்க தான் திராவிட மாடல், உலகத்தில் தலை சிறந்த மாடல் நாங்க தான் திமுக தானே பேசுறாங்க. எத்தனை பேருக்கு நீங்க போட்டியிட வாய்ப்பு கொடுத்தீங்க? கூட்டணியா சொல்லக்கூடாது. நீங்க நின்ன 20 தொகுதியில இது வந்து சமூக நீதியா?
இல்ல கட்சியில யாருமே கொடுக்கல.
இதுதான் சிறுபான்மையின் பாதுகாப்பா? அப்போ வாய் வார்த்தை ஒன்னா இருக்கு, செயல் வடிவம் ஒன்னா இருக்கு, அதற்கு போய் நீங்க சர்டிபிகேட் கொடுக்குறீங்க. இது தவறான ஒரு போக்கு இல்லையா?
இல்ல இப்போ
இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் வருகிறது.
எவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
Hotstar specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.